போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே திருவெம்பாவை 20வது பாடல் பற்றி சிந்திக்கின்றோம். இறைவனே, உனது எப்பொருள்களுக்கும் முதலாய் உள்ள திருவடி மலருக்கு போற்றி. அவை எமக்கு அருள் செய்வனவாக. எல்லாவற்றிற்கும் முடிவாய் உள்ள செந்தளிரி போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். அவை எமக்கு அருளுவதாக. எல்லா உயிர்களுக்கும் தோன்றுவதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். அவை அருளுவதாக. எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுவதற்குரிய பாதுகாப்பாகிய அழகிய கடல் அணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு செய்வதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். திருமாலும் பிரம்மனும் காண ஒண்ணாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். யாம் உய்யும்படி ஆட்கொண்டருளும் பொன் தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம் என்று இறைவனை வணங்கி யாம் மார்கழி நீராடுவோம். ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதியாகி இறைவனது பெரும்புகழை பாடி நீராடுவோம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற பஞ்சகிருத்தியங்களை விளையாட்டாக செய்வது இறைவனுடைய திருவடித்தாமரைகளே. அந்த திருவடித்தாமரைகளை நாங்கள் சிந்தித்து வந்தித்து திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். எங்களுக்கு அருள் செய்வதாக. ஆண்டவனே, உம்மை என்று ஒரு தெய்வத்தை நாங்கள் வணங்க மாட்டோம். சிவமே பரம்பொருள், சிவபெருமானுக்கு மேலான தெய்வம் கிடையாது, பஞ்சாட்சரத்துக்கு மேலான மந்திரம் கிடையாது என்ற கொள்கையுடையவர்கள் நாங்கள். அதனாலே எங்களை எல்லா வகையிலும் இந்த பொய் உலகத்திலே எங்களை பிறக்க வைத்து ஆட்படுத்தி ஆட்கொண்டு அருளுகின்ற எம்மானே, எம்பெருமானே, சிவபெருமானே, உங்களை சரணடைந்து உங்கள் திருவடிகளை போற்றி வணங்கி நீங்கள்தான் எங்களுக்கு எல்லாமாய் யாவுமாய் எங்குமாய் நிறைந்திருந்து எங்களை ஆட்கொண்டருள வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையோடு சிவப்பரம்பொருளை போற்றி செய்து அந்த திருவடிகளை வணங்கி அந்த திருவடியினாலே எங்களுக்கு எல்லா செம்மை நலங்களையும் தந்து ஆட்கொள்ள வேண்டும் என்ற இந்த சிந்தனையோடு அங்கே அந்த தெய்வ மகளிராக சிறந்த அடியார்கள் கூட்டமாக அங்கிருக்கின்ற அந்த கன்னி பெண்கள் நல்ல விண்ணப்பத்தை இறைவனிடத்தில் வைத்து அந்த திருக்குளத்திலே நீராடி மகிழ்வதாக மணிவாசகப் பெருமான் இந்த பாடலிலே போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் என்று தொடங்கி மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று நிறைவு செய்கிறார். இந்த மார்கழி என்ற வார்த்தையை மணிவாசகப் பெருமான் இந்த திருவெம்பாவையில 20வது பாடல்ல பயன்படுத்துகிறார். ஸ்ரீ ஆண்டாள் மார்கழி திங்கள் என்றே தொடங்குகிறாள். முதல் பாடலிலே மார்கழி என்று தொடங்குறாங்க. மணிவாசகப் பெருமான் 20வது பாடலிலே மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். என்கிற போது இந்த மார்கழி நீராடுதல் என்பதனுடைய சிறப்பு இந்த திருவெம்பாவை பாடலால் விளங்குகின்றது.